அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரத்தம் சிந்தாமல் எப்படி ஜெருசலத்தை இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தோடு இணைத்துக் கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரோமானிய பாரசீக மக்களுக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கிய சில அரசியல் சட்டங்கள் பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே நிர்வாகம் சிறப்பாக அமைவதற்கு ஆளுநர்களின் பங்கு ரொம்ப முக்கியம் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்ததுனால ஆளுநர்களை தேர்வு செய்யும் விஷயத்துல ரொம்பவும் கவனமாகவும் கண்டிப்புடனும் இருந்தாங்க. அதற்கு உதாரணமாக சில நியமனங்களை பார்க்கலாம். ஒரு சமயம் ஒருவரை ஆளுநராக நியமிக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. அவர் தன்னுடைய நியமன உத்தரவை பெற்றுக்கொள்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்திருந்தார். கலிஃபா அவர்கள் வந்திருந்த அவருக்காக நியமன உத்தரவை எழுதும்படி தன்னுடைய உதவியாளரிடம் சொல்றாங்க. அவரும் அதை எழுதி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இளைய மகன் தன் தந்தையின் மடியில வந்து உட்கார்ந்துடுறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தனது மடியில் அமர்ந்த மகனை அணைத்துக் கொள்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த நியமன உத்தரவை வாங்க வந்த அந்த தோழர், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்கள் குழந்தைகள் உங்களிடம் அச்சமின்றி சுதந்திரமாக வர்றாங்க, ஆனா என்னுடைய குழந்தைகள் என்னை நெருங்கவே பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்கள் குழந்தைகளே உங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் என்றால் பொதுமக்கள் இன்னும் அதிகமாக அல்லவா உங்களை பார்த்து பயப்படுவாங்க? இத்தகைய மனிதர்கள் முன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய புகார்களை கொண்டு வரவே அச்சப்படுவாங்க. அதனால ஆளுநராகும் தகுதி உமக்கு இல்லை என்று கூறிவிட்டு தம்முடைய உதவியாளரை அழைத்த அந்த நியமன உத்தரவை ரத்து செய்யும்படி சொல்லிடுறாங்க. இதுபோல் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆளுநரை நியமிக்க முடிவு செய்து அந்த தகவலை அவரிடம் சொல்வதற்காக அவரை வர சொல்றாங்க. அவர் வந்தவுடனே அவரிடம் தன்னுடைய முடிவை சொல்றாங்க. உடனே அவர் முகம் மலர்ந்து சந்தோஷத்துல, நீங்க ஆளுநர் பதவியை எனக்கு தந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தேன் அப்படின்னு சொல்றாரு.
உடனே கலீஃபா அவர்கள், நான் எனது சொந்த விருப்பத்தின் பேரில் உம்மை ஆளுநராக நியமிக்க இருந்தேன். ஆனால் அந்த நியமனத்தை நீரே விரும்பி கேட்பதிலிருந்து அந்த பதவியை கண்ணியப்படுத்தும் தகுதி உமக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். அந்த பதவியை கொண்டு நீர் ஏதேனும் ஆதாயம் அடைய விரும்புகிறீரோ என்று நான் நினைக்கிறேன். எவர் ஒருவர் இந்த பதவியை சுமையாக கருதுகிறாரோ, அதோட அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்கு இந்த சுமையை தாங்க விரும்புகிறாரோ, அவர்தான் இந்த பதவியை அடைந்து கொள்ள தகுதியானவர். அந்த தகுதி உமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபோல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுற்றிலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எப்பவுமே இருப்பாங்க. ஆனால் அவர்களுள் யாருக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்தகைய உயர்ந்த பதவியை தரவில்லை. இதை பற்றி ஒரு நபி தோழர் கலிஃபாவிடம் கேட்டதுக்கு கலிஃபா சொல்றாங்க, இவர்கள் அனைவரும் தங்களுடைய இறை எச்சம், இறை நம்பிக்கை போன்ற உயர்ந்த பண்புகளால் மக்களிடம் மிகவும் நன்மதிப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லும் அந்த ஆளுநர் பதவி இவர்களுக்கு கிடைத்து அதில் ஏதேனும் அவர்கள் தவறிழைக்கும் பட்சத்தில் இன்றைக்கு அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் அந்த மதிப்பானது குறைந்துவிட அந்த பதவி காரணமாகிவிடக் கூடாது என்பதற்காகவே அவர்களுக்கு இந்த பதவிகளை வழங்காமல் இருந்து வருகிறேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. முஸ்லிம்கள் வெற்றி கொண்ட பாரசீக ரோமானிய பகுதிகளில் பலர் இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் அவர்களில் சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத சில பாரசீக இள மக்கள் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள சிந்து சமவெளி பகுதிக்கு புலம்பெயர்ந்தார்கள். இவர்களை தவிர இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாது அவர்கள் பகுதியிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களின் உயிர், உடைமை, சொத்து, வழிபாட்டு உரிமை போன்றவர்களுக்கு முழு சுதந்திரமும் உரிமையும் வழங்கப்பட்டிருந்தன. இவர்கள் திம்மிகள், அதாவது ஒப்பந்தம் செய்து கொண்ட மக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த திம்மிகளையும் பாதுகாக்கும் கடமை கலீஃபாவுக்கு இருப்பதனால அவர்களுடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக ஜிஸ்யா என்ற பாதுகாப்பு வரி அவர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்டது. மார்க்கத்தில் எந்தவித வற்புறுத்தல்களும் கிடையாது என்பதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப உறுதியோடு இருந்தாங்க. எவர்கள் இஸ்லாத்தை மனதார ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறிவிட்டாரோ அவர்கள் வரவேற்கப்பட்டார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி யாரும் வற்புறுத்தப்படலை. அதுபோல திம்மிகளின் மத சுதந்திரத்தில் முஸ்லீம்கள் யாரும் மூக்கை நுழைக்க கூடாது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டிப்பாக உத்தரவு போட்டாங்க. முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் நாட்டின் முழு உரிமை பெற்ற குடிமக்களாகவே திம்மிகளும் நடத்தப்பட்டாங்க.
திம்மிகளிடம் ஜிஸ்யா வரி வசூலிக்கப்பட்டு அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பு முஸ்லிம்களுக்கு வந்ததுனால அவர்கள், அதாவது திம்மிகள், இராணுவ சேவையில் ஈடுபடுவதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டாங்க. அதே நேரத்தில் அவர்களாக முன்வந்து இராணுவ சேவை செய்ய விருப்பப்பட்டால் அவர்கள் அனுமதிக்கப்பட்டாங்க. அவ்வாறு இராணுவத்தில் சேர்ந்த திம்மிகளிடமிருந்து ஜிஸ்யா வரி வசூலிக்கப்படுவது கிடையாது. அதுபோல வசதி இல்லாத ஏழ்மை நிலையில் உள்ள திம்மிகளிடமிருந்தும் ஜிஸ்யா வரி வசூலிப்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. அதோட திம்மிகள் அவர்களுடைய சொந்த கலாச்சார நடைமுறைகளை பின்பற்றிக் கொள்வதற்கு முழு உரிமையும் வழங்கப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அவர்கள் என்ன ஆடை கலாச்சாரத்தை பின்பற்றி வந்தார்களோ அதனையே பின்பற்றிக் கொள்ள முழு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் முஸ்லிம்களின் ஆடை கலாச்சாரத்தை பின்பற்றி அவர்களைப் போல ஆடைகளை அணிவதற்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதற்கு காரணம் என்னன்னா, முஸ்லிம்களையும் முஸ்லிம் அல்லாதவர்களையும் வேறுபடுத்தி காட்டுவதற்காகவே இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமாக அவரவர் கலாச்சார அடையாளங்களுக்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருந்தது என்பதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். அதுபோல அவரவர்களின் மத வழிபாடுகளை பின்பற்றிக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் முஸ்லிம்களுக்கு இடையூறாக அந்த நடைமுறைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளும்படி கட்டைகள் கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டன. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கிறிஸ்துவ ஆலயங்களில் மணியோசை முழங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் முஸ்லிம்களின் தொழுகை நேரங்களில் அது குறுக்கிடும் விதமாக இருக்கக்கூடாது என்றும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகள் உருவாகிவிடக் கூடாது என்பதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கவனமாக இருந்தார். அதுபோல முஸ்லிம்களுக்கு அந்நிய பூமியை வெற்றி கொண்ட பிறகு அந்நிய நாட்டு பெண்களை மணமுடிக்கும் சந்தர்ப்பங்களும் அதிகமாக உருவாகுது. இவர்களின் வெளித்தோற்றத்தில் மயங்கிய சில அரபியர்கள் தங்களுடைய அரபு குல மனைவியர்கள் விவாகரத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது சமூகத்தில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறது. அதுபோல மக்களிடையே பாலியல் சார்ந்த தவறுகளும் அதிகமாக ஆரம்பிக்கிறது. இந்த செயல்களை தடுத்து நிறுத்துவதற்காக கலிஃபா அவர்கள் அந்நிய நாட்டு பெண்களை மனம் முடிப்பதற்கு சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அந்த நிபந்தனைகள் யாருக்கு பொருந்துகிறதோ அவர்கள் மட்டுமே அந்த அந்நிய நாட்டு பெண்களை மணமுடிக்க தகுதி உடையவர்களாக இருப்பார்கள் என்ற நிலை ஏற்படுது. அதன் பிறகுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த யர்மூக், கதீசியா போர்களுக்கு பிறகு கனிமத் என்ற போர் செல்வங்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. இதை முஸ்லிம்களுக்கு எப்படி முறையாக பங்கிட்டு வழங்குவது என்று மூத்த சகாபாக்கள்கிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை கேட்கிறாங்க. சிலர் அதை அரசு கருவூலத்தில் வைத்திருந்து பொதுநல சேவைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. ஆனால் இதனை பெரும்பாலான முஸ்லிம்கள் ஏற்றுக்கல. இறுதியாக அன்றைய வருடத்தில் வருகிற தொகையை முஸ்லிம்களுக்கு பங்கிட்டு வழங்கி விடுவது என்று முடிவு செய்யப்படுது.
அடுத்து எந்த அடிப்படையில் பங்கிடுவது என்ற கேள்வி வருது. எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டு வழங்கலாம் என்ற ஆலோசனையும் சொல்லப்படுது. அவ்வாறு பங்கிட்டு கொடுப்பதை விட மாதாந்திர உதவித்தொகை என்ற பெயரில் ஒரு தொகையை நிர்ணயம் செய்து வழங்கலாம் அப்படின்னு இறுதி முடிவு எடுக்கப்படுது. சிலர் ஒரே மாதிரியான உதவித்தொகை எல்லாருக்கும் நிர்ணயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேறு சிலர் இஸ்லாத்தில் அவரவருக்கு இருக்கிற தகுதியை வைத்து தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு இவர் அவரை விட சிறந்தவர் என்று எந்த அடிப்படையில் நிர்ணயம் செய்வது என்ற கேள்வியும் வருது. இறுதியாக இறை தூதர் அவர்களுடைய குடும்பத்தாரில் இருந்து ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னு முடிவு செய்யப்படுது. அதன் பிறகு ஒரு முழு பட்டியல் தயாரிக்கப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுக்கிறாங்க. அந்த பட்டியல் பிரகாரம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்கள் ஒவ்வொருவருக்கும் அதிகபட்ச தொகையாக பனிரெண்டாயிரம் திர்ஹமும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏழாயிரம் திர்ஹமும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர்களான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தலா ஐயாயிரம் திர்ஹமும், பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களுக்கு தலா ஆறாயிரம் திர்ஹமும், ஹுதைபியா உடன்படிக்கையின் போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தலா நாலாயிரம் திர்ஹமும், மக்கா வெற்றியின் போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தலா மூவாயிரம் திர்ஹமும், இஸ்லாத்தை ஏற்று பின்பு புறக்கணித்து சென்றவர்களுக்கு எதிரான யமாமா போன்ற போர்களில் கலந்து கொண்டவர்களுக்கு தலா மூவாயிரம் திர்ஹமும், யர்மூக் மற்றும் கத்தீசியா போர்களில் கலந்து கொண்டவர்களுக்கு தலா இரண்டாயிரம் திர்ஹமும் நிர்ணயம் செய்யப்பட்டு அதன்படி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கைபர் வெற்றிக்கு பிறகு பதக் என்ற பகுதியில் வாழ்ந்து வந்த யூதர்கள் தாங்களாகவே முன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பதக்கின் விளைச்சலில் பாதியை ஒப்படைக்க ஒப்பந்தம் செய்கிறாங்க. இந்த பதக் நிலம் முஸ்லிம்களுக்கு கிடைத்தது பற்றி அல்லாஹ் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தை இறக்கி வைத்து, அந்த நிலம் எதிரிகளோடு போரிடாமல் கிடைத்ததால் அல்லாஹ் அந்த நிலத்தை நபி அவர்களுக்கு சட்டப்படி உரிமையாக்குகிறான். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொத்திலிருந்து கிடைக்கின்ற பொருட்கள் எல்லாவற்றையும் நபி அவர்கள் தம்முடைய குடும்ப பராமரிப்பு செலவுக்காகவும் தானம் தர்மங்களுக்காகவும் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதற்காகவும் பயன்படுத்தி வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வஃபாத்திற்கு பிறகு அவர்களுடைய ஒரே வாரிசான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதக் நிலத்தை தன்னிடம் கொடுத்து விடுமாறு கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு கலீஃபா சொல்றாங்க, நபிமார்கள் எவரும் வாரிசு சொத்து என்று எதையும் விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் பொது சொத்து தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வேண்டுகோளை நிராகரித்து விடுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்திலேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தானதுனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறப்பிற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பதக் நிலத்தை தங்களிடம் கொடுக்குமாறு கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியை பின்பற்றியே தம்முடைய கருத்தையும் சொல்றாங்க. என்னால் எனக்கு முன்னால் அவங்க சொல்றாங்க, எனக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எவ்வாறு அதை பயன்படுத்தினார்களோ அவ்வாறே நானும் அதை பயன்படுத்தி வருகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த முடிவால் பதக் நிலம் அரச சொத்தாக மாறிவிட்டது. அதனால வாரிசுரிமை சட்டம் இதற்கு பொருந்தாது என்றும் ஆகிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்துல ஈராக், சிரியா போன்ற பகுதிகள் வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு அந்த போர்களில் கலந்து கொண்ட முஸ்லிம் வீரர்கள் எதிரிகள் விட்டு சென்ற வேளாண் நிலங்களை தங்களுக்கே பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கோரிக்கையை தொலைநோக்கு சிந்தனையோட பொருளாதார கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் கைபர் போரில் கிடைத்த நிலங்களை போரில் கலந்து கொண்ட முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுத்த மாதிரி தானும் இந்த நலன் நிலங்கள் எல்லாத்தையும் அவர்களுக்கே பிரித்து கொடுத்து விட்டால் அரசாங்கத்திற்கு என்று குறிப்பாக எதிர்கால தேவைக்கும் அவசரகால தேவைக்கும் என்று எந்த பொருளாதாரமும் இல்லாமல் போய்விடும். அதோட குறிப்பிட்ட சிலர் மட்டும் செல்வந்தர்களாகவும் மற்றவர்கள் எல்லாம் ஏழ்மை நிலையில இருப்பாங்க. அதோடு அல்லாமல் இனிமேல் நடக்கக்கூடிய போர்களிலும் அவர்கள் வெற்றி கொள்ளும் பொழுது அப்போது கிடைக்கப்பெறும் நிலத்தையும் நிலங்களையும் இதுபோன்று பங்கிட்டு கொடுத்தால் பலன் பெற்றவர்களை தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் ஒன்றுமில்லாமல் இருப்பார்கள். இது முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை உண்டாக்கிவிடும். அதனால இது இஸ்லாத்திற்கு எதிரான செயலாகவும் அமைந்துவிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிறகு இது சம்பந்தமாக குரானில் கூறப்பட்ட வசனங்களை ஆய்வு செய்கிறாங்க. அப்போது அவர்கள் எண்ணத்திற்கு ஏற்ற வசனமாக ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனம் அமையுது. அந்த வசனத்தின் இறுதியில மேலும் அவை இதன் பிறகு வரக்கூடியவர்களுக்கும் சொந்தம் என்று அல்லாஹ் கூறிய அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிலங்கள் ஏழ்மையில் உள்ளவர்களுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் உரிமையாகிறது, அதனால் இது அரசாங்க சொத்தாக கணக்கிடப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாங்க. அல்லாஹ் எட்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஓராவது வசனத்துல மேலும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், போரில் ஏதேனும் பொருட்களை நீங்கள் பெற்றால் அவற்றில் ஐந்தில் ஒரு பாகம் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவர்களுடைய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பயணிகளுக்கும் சொந்தமாகும். அல்லாஹ்வின் இந்த கட்டளைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கிடைக்கும் கனிமத்து பொருட்களின் நான்கு பங்குகளை போரில் பங்கேற்ற முஸ்லிம்களுக்கு பகிர்ந்தளித்துவிட்டு ஒரு பங்கை தம்முடைய சொந்த தேவைக்காகவும் தம் நெருங்கிய உறவினர்களுக்காகவும் அதுபோல ஏழைகள், விதவைகள், அனாதைகளுக்காகவும் பயன்படுத்தி வந்தாங்க. இந்த ஐந்தில் ஒரு பங்கைத்தான் ஹுமுஸ் என்று அழைக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்துல இந்த ஹுமுஸ் ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறுது. அது என்னன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, மற்ற ஹாஷ்மியாக்கள் என யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய உறவினர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறப்பிற்கு பிறகும் ஹுமுஸ் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபிமார்கள் எந்த வாரிசு சொத்தையும் விட்டு செல்வதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதனால கனிமத்து பங்கீடு விஷயத்துல வாரிசு அடிப்படையிலும் உறவினர் அடிப்படையிலும் நீங்க உரிமை கோர முடியாது. முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகள் தான். அதனால ஹுமுஸ் முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள அனைவரின் நலனுக்காகவும் பயன்படுத்தப்படும் என்று பதில் சொல்லிவிட்டு ஹுமுஸின் பங்கை பொது உடைமையாக்கி அனைத்து முஸ்லிம்களும் பயன்பெற உத்தரவிட்டார்கள். கலிஃபாவின் இந்த முடிவை ஹாஷ்மியாக்கள் எதிர்க்கவில்லை என்றாலும் அவர்கள் இந்த விஷயத்துல மிகவும் அதிருப்தியில இருந்தாங்க. பொதுவாக கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரங்களில் தன்னை யாரென்று அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் மதீனா வீதிகளில் மக்களின் உண்மை நிலையை அறிந்து கொள்வதற்காக வலம் வருவதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. ஒரு நாள் அவ்வாறு வலம் வந்து கொண்டிருந்த போது ஒரு வீட்டிலிருந்து ஒரு பெண் சோகமான பாடல் ஒன்றை பாடிக்கொண்டிருந்தார். ஒரு கணம் திகைத்து போன கலிஃபா அவர்கள் அந்த வீட்டின் கதவை தட்ட அந்த பெண் கண்ணில் கண்ணீரோடு கதவை திறக்கிறார். அழுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கலிஃபா கேட்டதற்கு அவள், என் கணவர் போர்க்களத்திற்கு சென்று பல மாதங்களாகிவிட்டன என்று வெட்கம் அடைந்தவளாய் தலை குனிந்து பதில் சொல்கிறார். அவளுடைய பிரிவு துயரை அறிந்த கலிஃபா, கவலைப்படாதே, உன் கணவர் சீக்கிரம் வந்து விடுவார் என்று ஆறுதல் கூறிவிட்டு போயிடுறாங்க. பிறகு தன்னைத்தானே நொந்து கொண்டு, இவளை போன்று எத்தனை பெண்களின் பிரிவு துன்பத்தை நான் இதுவரை கவனிக்காமல் இருந்து விட்டேன் என்று தெரியவில்லையே, இதுக்கு அல்லாவிடம் நான் என்ன பதில் சொல்லப் போகிறேன் அப்படின்னு கவலையோடு போறாங்க. மறுநாள் கலீஃபாவிடமிருந்து மனைவியை பிரிந்து போருக்கு செல்லும் எந்த கணவரும் ஒரே நேரத்தில் நான்கு மாதங்களுக்கு மேல் மனைவியை சந்திக்காமல் இருக்கக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கப்படுது. அதுபோல மற்றொரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு ரோந்து செல்லும் பொழுது அழுது கொண்டிருக்கும் பச்சிளம் குழந்தைக்கு பால் கொடுக்க வசதியில்லா ஒரு ஏழை தாயின் சிரமத்தை உணர்ந்ததுனால குழந்தை வளர்ப்பு சட்டத்தை, சைல்டு டெவலப்மெண்ட் பாலிசி, இதை உருவாக்கி இரண்டு ஆண்டு தாய்ப்பாலுக்கு மூன்று ஆண்டுகள் நிதி வழங்குதல் திட்டத்தை எல்லா இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியிலும் அறிமுகம் செய்கிறாங்க. இவர்களுடைய இது போன்ற தொலைநோக்கு பார்வை அவருடைய எல்லா திட்டங்களுக்கும் வெற்றியை கொடுத்தது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.